உலகெங்கும் உள்ள இறைவாணியர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு ரொம்ப யூனிக்காக ஸ்பெசிஃபிக்காக நட்சத்திர பலாபலன்கள் பார்த்து கொண்டே வருகிறோம். அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் என்ன அப்படின்றால், குருவின் ஆளுமையை தன்னகத்தே வாங்கி கொண்டிருக்கக்கூடிய மிதுனத்தில் இருக்கக்கூடிய மிக நேர்த்தியான அழகான புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் என்னவெல்லாம் நிகழ இருக்கிறது, கிரகங்கள் எப்படியெல்லாம் இயக்க போகிறாங்க, என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் அப்படின்னா, அப்பாடி அப்படின்னு ஒரு நிம்மதி பெருமூச்சு ரொம்ப நாளுக்கு அப்புறம் விட்டுக்கலாம் இல்லை. யாருக்கு இந்த தடவை ராசி பலன் சொல்கிறதுல சந்தோஷமோ இல்லை, நான் சொன்ன மாதிரி மிதுன ராசிக்காரர்களுக்கு எனக்கு ராசி பலன் சொல்கிறதுல அவ்வளோ சந்தோஷம். அதே மாதிரி விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் அவ்வளவு மகிழ்வான ஒரு பலாபலனாக இந்த மாதத்திலிருந்து ஆரம்பிக்க இருக்கிறது அப்படின்னு தான் உண்மை. பயங்கரமான ஒரு டைம் பீரியட் ஸ்டார்ட் ஆக போகுது. கிட்டத்தட்ட தலைக்கு மேலே இருந்த குரு அப்படியே இறங்கி இரண்டாம் இடத்தை நோக்கி நகரப்போகிறனால பணம் சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய தொய்வு நிலையெல்லாம் சரியாக போகிறது. அதுவும் உச்ச குருவாக அமர்ந்து உங்களுக்கு பார்வை செய்யக்கூடிய இடங்கள் எல்லாம் அபரிவிதமாக இயங்க போகுது. கிட்டத்தட்ட ஆறாம் இடம், எட்டாம் இடம், பத்தாம் இடம்லாம் வலு ஏறப்போகிறது. அப்படின்ற போது வேலை கிடைக்காதவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்க போகுது, வேலை கிடைச்சவங்களுக்கெல்லாம் அதன் மூலமான வருமானம் கிடைக்க போகுது. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஸ்டாண்டர்டோட எந்திரிச்சு நிற்க போறீங்க, தைரியமாக மாஸ்க் காட்ட போறீங்க. பார்ட்னர்ஷிப் மூலமாக இருக்கக்கூடிய தொழில் மேன்மை அடைய போகிறது. கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு மாதத்துக்கு அப்புறமா ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. பழைய நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து பார்க்கக்கூடிய, மீட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு என்பது வருவதற்கான காலத்தை அது உருவாக்கி கொடுக்கும். கிட்டத்தட்ட நான்காம் இடம், காலபுருஷனோட நான்காம் இடம், உங்களுடைய இரண்டாம் இடம் தன வாக்கு ஸ்தானத்துல போய் குரு அமர்தல் அப்படி உச்ச குருவாக அமர்தல் அப்படின்றதே வந்து ஒரு மிகப்பெரிய ராஜயோகம்ங்க. சாதாரணமான விஷயம்லாம் கிடையாது. எக்ஸ்ட்ராடினரியான will power கிடைக்க போகுது. செஞ்சுதான் பார்ப்போமே என்னதான் நடக்குது அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களை நிகழ்த்த போகிறீர்கள். கிட்டத்தட்ட இந்த பக்கம் அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா பார்வை பலனுமே அதி அற்புதமாக இருக்குது. சும்மாலாம் சொல்லக்கூடாதுங்க. நிறைய பேருக்கு வீடு, மனை, வண்டி, வாகனம், உடைமைகள் வாங்குவதற்கான யோகம். அது நகையாக இருக்கலாம், பொண்ணாக இருக்கலாம், ஒரு செல்ஃபோனாக இருக்கலாம், ஒரு மோதிரமாக இருக்கலாம், ஏதோ ஒரு கிஃப்ட்டு கிஃப்ட்டு கிடைக்கிறதுக்கான யோகம்லாம் இந்த தடவை அக்டோபர் மாதம் நிறையா மிதுன ராசி புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இனிதே மூலம். அது எஸ்பெஷலி இந்த வாசனை திரவியங்கள், பர்ஃப்யூமு, அந்த மாதிரியான கிஃப்டெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல. நீங்களே நிறைய இந்த மாதிரியான வாசனை சார்ந்த ஒரு விஷயத்தை வந்து ஆர்டர் பண்ணுறது, அதை வந்து வாங்கி வைக்கிறது, ட்ரெஸ்ஸு வாங்குறது ட்ரெஸ் வாங்குறது யூஸ்வலாக நம்ம வாங்குவோம் தீபாவளி சமயம், இதெல்லாம் நீங்கள் சொல்லாதீங்கன்னா அதெல்லாம் விடல, அதனால தான் அப்படியே விட்டுறேன். நிறையா வந்து வாசனை சார்ந்த விஷயங்கள், வீடு சார்ந்த சில விஷயங்கள் இயங்குவதற்கான அமைப்பை அது கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்க காத்திருக்கும். முயற்சிகள் அனைத்தும் பலித்தமாக போகுது. எஸ்பெஷலி மாமனார் வீட்டு சப்போர்டு, மாமியார் வீட்டு சப்போர்ட்லாம் ரொம்ப நிறைய இந்த தடவை ஆதரவு வந்து கிடைக்க போகிறது. நிறைய பேர் ட்ராவல் பண்ண போகிறீங்க, இங்கேருந்து அங்கே, அங்கேருந்து இங்கன்ற மாதிரியான ஒரு டிரான்சிட்டோ ஒரு ட்ராவலோ நடக்க போகிறது. ரொம்ப அருமையான மிக சூப்பரான ஒரு காலகட்டங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்லவையெல்லாம் நடக்க போகுது. அது எஸ்பெஷலி ஏன்னா எப்பயுமே நட்சத்திரநாதனுடைய பொசிஷன் ரொம்ப முக்கியம். நம்ம நட்சத்திர பலன்கள் தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் நட்சத்திரநாதனுடைய பொசிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ராசிநாதனுடைய பொசிஷன் அதோட முக்கியம். அதை தாண்டியும் எந்த கிரகங்கள் எந்த இடத்துல இருக்குன்ற அமைப்பை வைத்து அதற்கான காரணிகள் இயங்கும் என்கிற கண்ணோட்டத்தில் கண்டிப்பாக ரெண்டாம் இடத்தில் நட்சத்திரநாதன் அமர்தல், அதுவும் உச்சமாக பெற்ற அமர்தல் அப்படின்றத தாண்டி வேற ஏதாவது உண்டா? ஏன்னா சூப்பராக இருக்க போதுங்க, சான்ஸே இல்லை. அது ஃபஸ்ட்டு தடவை உங்களுடைய புனர்பூச நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ண போறாரு, அதுக்கப்புறம் தான் பூசத்துக்கு வர போறாரு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாத காலம் புனர்பூச நட்சத்திர காட்டில் மழையோ மலன்னு தான் சொல்லுவேன். அந்தளவுக்கு ஒரு மிகச்சரியான யோகமான காலகட்டம் கண்டிப்பாக மலர காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். காதல் இனிக்க போகுது, கவிதை மலரப்போகிறது, ஏதோ ஒரு இடத்துல போய் கரெக்டாக அமர்வதற்கான ஒரு வாய்ப்புகள் உருவாக போகுது. மனசுல இருந்த இனம் புரியாத அந்த பதற்றம், பயம், தேக்க நிலைகள்லாம் மாறப்போகுது. ஆல்ரெடி சொன்னேன், நிறைய பேருக்கு ட்ராவல் டிரான்சிட்லாம் நடக்க போகுது. எல்லாரும் ஆமா ஆமான்னு போட்டீங்க. இந்த தடவை வீடு வாங்குறது, வீடு வைக்கிறதுன்ற மாதிரி வீடு சம்மந்தப்பட்ட, இடம் சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு விஷயம் மேலோங்க போகிறது. உங்களுடைய ஸ்பௌஸுக்கு உங்கள் மீதான ஒரு மதிப்பு மரியாதை உயரப்போகிறது. இல்லை உங்கள் மூலமாக உங்களுடைய கணவருக்கு ஒரு நல்ல ஆதாயம் கிடைக்க போகிறது. நீங்கள் கணவனாக இருந்தாலும் உங்களுடைய மனைவிக்கு ஒரு நல்ல ஆதாயம் கிடைக்க போகிறது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய வாழ்வியல் அமைய போகுது. குழந்தைங்க சூப்பராக படிக்க போகிறாங்க. ரெண்டாம் குழந்தைங்களுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. யாரெல்லாம் வந்து மருத்துவத்தின் மூலமாக குழந்தை வேணும் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களோ, இந்தா இந்தான் குரு கொடுக்க போறாரு. குருவே குழந்தை கொடுக்கக்கூடியவர் தான், மங்களக்காரகன். திருமணத்திற்கான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கவர் எல்லாமே குரு தான். இளமை திருமுதேன்ற மாதிரி இருக்க போறீங்க. காதல் இனிக்க போகிறது, கவிதை மலரப் போகிறது. நாற்பது ஐம்பது வயசுலாம் தாண்டின புனர்பூச நட்சத்திரக்காரர்கள்லாம் அப்படியே ரெமோ மாதிரி கோடு போட்ட டிஷர்ட்லாம் போட்டு ஜாலியாக இருக்க போறீங்க. சல்வார் கமிஸ்லாம் போட்டு நீங்கள் சூப்பராக சுற்ற போறீங்க. ஸோ அதனால ரொம்ப நல்லவே எல்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கு. கெடுதல் பலன் அப்படின்னு பார்த்தோன்னா ஒன்றும் பெருசாக இல்லை. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை தேவை. இரண்டாம் இடம்ன்றனால வாக்குஸ்தானத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாமல் பேசி விட்டு அவஸ்தைப்படக்கூடிய நிலைமையை அது உண்டாக்கிடலாம். பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா எப்பயுமே குரு இருக்கிற இடத்தை கொஞ்சம் பால் செய்வார். அது உச்ச குருவாக இருக்காலும் ஒன்றும் பெருசாக பண்ண மாட்டார். இருந்தாலுமே தனஸ்தானம், வாக்குஸ்தானம் ரொம்ப ரொம்ப கவனம். குடுக்கல் வாங்கலில் கண்டிப்பாக கவனம் இருக்கணும். அதே மாதிரி யாருக்காவது ஏதாவது பண்ண போகிறீங்க, பார்ட்னர்ஷிப் மூலமாக ஏதோ தொழில் பண்ண போகிறீங்கன்னா அக்ரிமெண்ட்டில் ரொம்ப ரொம்ப கிளியராக இருக்கணும். ஏன்னா புதன் போய் அமர்ந்திருக்கக்கூடிய இடம் என்னதான் சுக்கிரனுடைய வீடாக இருந்தாலுமே அந்த இடத்துல செவ்வாய், சூரியன் எல்லா காம்பினேஷனும் கலந்த ஒரு அமைப்பு வரும்போது டாக்குமெண்ட் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப, ஏன்னா சுக்கிரன் புதன் பரிவர்த்தனை வேறு. இது என்ன பண்ணும்னா சில பேருக்கு ஏதாவது ஒரு லவ் ஃபெயிலியர் உருவாக்கி விட்டுறது, இல்லை ஏதோ ஒரு லேண்ட் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு இழுபறி இருக்கிறது, இல்லை ஏதோ லேண்டு பிரச்சனை ஓடிட்டு இருக்கவங்களுக்கு அப்படியே முடிச்சு வச்சு அதற்கான ஒரு வாய்ப்பை கொடுப்பது, மாமனாருடைய சொத்து கைக்கு வருவது, இந்த மாதிரி நல்லவையும் நடக்கக்கூடிய காலத்தையும் அது உருவாக்கி கொடுக்கும். What ever it is, land சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் இயங்க போது அதை உங்களுடைய சுய ஜனனகால ஜாதகம் தான் தீர்மானம் செய்யப்பட போகுது. ஓகே, கிரே கோச்சாரங்கள் அதுக்கு வந்து ஒரு இம்பாக்ட் பண்ண போகிறாங்க. அது ப்ளஸ்ஸாக இருந்தாலும் அதுக்கு இம்பாக்ட் பண்ண போகிறாங்க, மைனஸாக இருந்தாலும் அது இம்பாக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ உங்களுடைய ஜனனகால ஜாதகம் தான் அது ஆமாவா இல்லையான்னு தீர்மானம் செய்ய போகிறது. ஓகே, ஸோ புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு புதியவையெல்லாம் வரக்கூடிய காலகட்டம். நிறைய நண்பர்களுடைய உதவி கிடைக்க போகுது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நீண்ட கால நண்பர்களை பார்த்ததுக்கான ஒரு மகிழ்ச்சி பெருக்கு வரப்போகிறது. ஒரு ஆத்மார்த்தமான ஒரு மகிழ்வாக இருக்க போகிறது. நிறைய தெய்வ வழிபாடு, தெய்வ அனுகூலங்கள் எல்லாம் கிடைக்க போகிறது. கிட்டத்தட்ட ஆறாம் இடம் வலிக்கிறது, கிட்டத்தட்ட எட்டாம் இடம் வலிக்கிறது, பத்தாம் இடம் வலிக்கிறதுன்ற போது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எனக்கு வந்து அது எப்படி நான் சொல்கிறதுனே தெரியல. சர்வீஸ் ஓரியன்டாக இயங்க போகிறீங்க. நிறைய பேருக்கு தானம் தர்மம் பண்ணுறது, நிறைய பேருக்கு அன்னதானம் கொடுக்கறது, இல்லை அன்னதானத்தில் போய் நீங்கள் கலந்துக்கிட்டு சாப்பிட்றது, நிறைய இயற்கையுடைய அருளை வாங்கி கொள்ளுதல், நிறைய சிவனுடைய கடாட்சத்தை வாங்கிக்கிறது. என்னதான் மிதுனம் நாராயண நாராயணா கூட இந்த தடவை சிவன் தான் உங்களை ஆக்குபை பண்ணக்கூடிய ஒரு ஆளாக இருக்காருன்ற போது நிறைய நல்லவைகள்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. யாருக்கு? மிதுனத்தில் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு. அப்படியே இப்படிக்கா வந்தீங்கன்னா கடகத்தில் ஒரே ஒரு பாதத்தை வைத்திருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படியெல்லாம் இருக்க போகிறது என்று பார்த்தால், அப்பாடி ரெண்டரை வருஷமாக பட்ட பாட்டுக்கெல்லாம் ஒரு விமோச்சனம் கிடைக்க போகுது. சரியா? கேட்கும்போது சந்தோஷமாக இருக்குல்ல, நடக்கும்போது இன்னும் சந்தோஷமாக இருக்கும். கண்டிப்பாக நடக்கும். சரியா? கவலையே படாதீங்க, ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா இது வரைக்கும் பன்னிரெண்டாம் இடத்துல உட்காந்து விரயத்தை இண்டிகேட் பண்ணிட்டு இருந்த குரு தலைக்கு மேலே அமர்ந்து கிட்டத்தட்ட ஒன்று ஐந்து ஏழு ஒன்பதாம் இடங்கள்லாம் இயக்க போகிறார். ஐந்தாம் இடம்ன்றதே நிறைய சிந்தனை, மனோதிடம், இது பண்ணலாம் அது பண்ணலாமான்னு யோசிச்சுட்டு இருந்த நிலைமையெல்லாம் பாரு, இதைத்தான் பண்ணணுன்ற கிளாரிட்டிக்குள்ளே வர போகிறீங்க. கரெக்டான ஒரு அனலைஸ்மெண்ட் எடுத்து அதை அடித்து அந்த வேலையை வாங்க போகிறீங்க. ஒரு தெளிவான ஒரு நோக்கோட பயணப்பட போகிறீங்க. அந்த பயணம் என்பது உங்களுக்கான எதிர்காலத்திற்கான ஒரு வாழ்வியல் தேவையை தீர்மானம் செய்யக்கூடிய பயணமாக கண்டிப்பாக அமைய காத்திருக்கிறது. கடகத்தில் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டம் தான். பயங்கரமான சமூக மதிப்பு உயரப்போகுது. இது வரைக்கும் உங்களை பார்த்தாலே ஓடினவங்களாம் இனிமேல் நீங்கள் தான் வேணும், நீங்கள் தான் வேணுன்ற மாதிரி உங்களை நோக்கி வரப்போகிறார்கள். அதற்கான தருணங்கள் எல்லாம் நடத்தி கொடுப்பதற்கான வாய்ப்புகளை கொடுக்க போகிறது. ஸோ கிட்டத்தட்ட ஒன்பதாம் இடம், அது வந்து காலபுருஷனுடைய பன்னிரெண்டாம் இடமா இருக்கிறனால நிறைய ட்ராவல் பண்ண, கோவிலுக்கு போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் கிரியேட்டாக போகுது. கடகத்தில் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலும் சரி, மிதுனத்தில் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் இந்த தடவை கோவில் வழிபாட்டின் மூலமாக உங்களுடைய குறைகள் எல்லாம் தீரக்கூடிய காலமாகத்தான் இருக்கிறது. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க, சான்ஸே இல்லை. ரொம்ப நல்ல டைம் பீரியடை சரியாக முறையாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா வரக்கூடிய காலகட்டம் எல்லாம் வசந்தத்தின் வாசல் படியில் தான் நிற்கப் போகிறீர்கள். நீங்கள் மிதுனத்தில் இருந்தாலும் சரி, நீங்கள் கடகத்தில் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக ஒரு மிகச்சரியான யோகமான காலகட்டம் தான் நிகழ காத்திருக்கிறது. கொஞ்சம் குறும்புகள் அதிகரிக்கும். சில சமயம் நம்மளுக்கு தான் எல்லாம் தெரியுன்ற மாதிரியான ஒரு நாலேஜ் வந்து மேலிடும். ஏன்னா உச்சகுரு அமரும் போது ஒரு மாதிரியான ஒரு ஒரு தன்மை அப்படியே உருவாகும். அதனால கொஞ்சம் தான் அப்படின்ற அந்த ஈகோலேருந்து கொஞ்சம் கம்மியாவாங்க. அது குழந்தையா இருந்தாலும் சரி, ஒரு இருபது வயசுலேருந்து நாற்பது வயசு இருக்கக்கூடிய நீங்கள் எந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலும் கொஞ்சம் ஈகோ விட்டு வர்றது அப்படின்றது நல்லது.
அது தேவையில்லாமல் ஏதோ ஒரு இடத்துல அது உங்களுக்கும் உங்கள் ஸ்பௌஸுக்கும் ஏதோ ஒரு பிரச்சனையை உண்டாக்கி கொடுக்கறதுக்கான அமைப்பை உருவாக்கி கொடுத்துரும். அதனால கொஞ்சம் ஈகோ விட்டு வெளில வந்துருங்க. அது வேண்டாம், எதுக்கு அதை பிடிச்சி தொங்கிட்டு இருக்க போகிறது ஒரு வாழ்க்கை. ஆனால் இதெல்லாம் அப்படியே சூரியன் உட்காந்து க்ரியேட் பண்ணுவார். அதனால் அதில் மட்டும் கொஞ்சம் வெளியில் வந்துட்டீங்கன்னா போதும். மற்றபடி இந்த மாதம் உங்களுக்கு மிகச்சரியான மாதமாக இருக்க போகிறது. நீங்கள் நாற்பது வயதுலேருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் வாவ், அல்டிமேட்டாக இருக்கு. தொழில் சிறக்கப் போகிறது, வியாபார வெற்றி கிடைக்கப் போகிறது, மிகப்பெரிய பிரம்மாண்டமான வளர்ச்சியை நோக்கிய பயணம் ஆரம்பிக்கப் போகிறது, புதிய நல்லா கிடைக்கப் போகிறது. போனதெல்லாம் போட்டு இனிமே வந்து அழிங்க, நான் மறுபடியும் புரோட்டா சாப்பிட்றேன்ற மாதிரி எல்லாத்தையும் கெட்டதெல்லாம் அழைச்சி நல்லவைகளை திரும்ப உருவாக்கி கொள்வதற்கான வாய்ப்புகளை பிரபஞ்சம் உங்களுக்கு அளிக்கிறது. இந்த மாதிரி காலகட்டம் திரும்ப வர்றதுக்கு பன்னெண்டு வருஷம் ஆகுங்க. முறையாக சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா லைஃப்பில் ஜெயிச்சிடுவீங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு டைம் பீரியட் இனிதே மலர காத்திருக்கிறது புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு. நாற்பது வயதுலேருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய ஆட்கள். அறுபது வயதை தாண்டிய புனர்பூச நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் ஷோல்டர் பெயின் வரலாம், கொஞ்சம் முதுகு தண்டு வடத்தில் பெயின் வருது, கொஞ்சம் இந்த இடத்துல பெயின் வருது, இந்த இடத்துல பெயின் வருது. சில பேருக்கு தைராய்டு பிரச்சனை வந்து உருவாகுறது. எனக்கு தெரிஞ்சு நாற்பது வயசுலேருந்தே ஆரம்பிச்சிடும் அது. தைராய்டு சம்மந்தப்பட்டு ஏதாவது டாக்டர்கிட்ட போகிறது, பல்லு சம்மந்தப்பட்டு ஏதாவது ஒரு வழிட்டு டாக்டர்கிட்ட போகிறதுன்ற மாதிரி இந்த பல்லு, இந்த தைராய்டு, இந்த கண். ஏன்னா உட்காந்துருக்கிற இடமே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட செவ்வாயுடைய சூரியனுடைய புதனோடு சேர்ந்த ஒரு காம்பினேஷனாக இயங்க போகுது அஞ்சாம் இடம். இந்த மாதிரி சில விஷயங்கள் மூலமாக சில எதிர்பார்க்கலாம். அதனால் இதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. போய் பண்ணிட்டு வரதுனா இமீடியட்டாக போய் டிலே பண்ணாமல் போய் மருத்துவரை பார்த்து வருதல் என்பது ஒரு மிகச்சரியான முறையாக இருக்கும். இல்லாட்டி அது தேவையில்லாம பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து இழுத்து விட்ரும். அது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொண்டால் போதும். ஷோல்டர் பெயினில் மட்டும் கொஞ்சம் இருங்க. சும்மா மூவை தடவிட்டு மூவ் ஆகாதீங்க. போய் டாக்டரை பார்த்துட்டு வர்றதுன்றது பெட்டர் சாய்ஸாக இருக்கும். ஓகே, இந்த முறை நான் என்ன தெய்வத்தை வழிபாடு செய்தால் எனக்கு நீங்கள் சொன்னதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா மறக்காமல் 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 ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சூரிய வழிபாடு பண்ணுங்கள். வாட்டர் அஃபர்மேஷன் பண்ணுங்கள். அந்த சூரிய ஒளியில் காலங்காத்தால இந்த ஆறு டு ஏழு எழுந்து கிழக்கு பார்த்து இந்த சூரிய ஒளியில் தண்ணீரை வந்து கீழே விடுங்க. அந்த தண்ணீரோட ஒளியில் சூரியனை பாருங்கள். இதுதான் சூரியனுக்கு நீர் வார்த்தலுக்கான முறை. சும்மா தண்ணி எடுத்து இப்படி கொட்டினாப்புல உடனே சூரியன் கொடுக்க மாட்டார். அந்த நீர் வார்க்கக்கூடிய தண்ணீரை சந்திரனில் சூரியனை பார்க்கணும். அப்போதான் அதற்கான அழகான ஆளுமையை நாம் எடுத்துக்கொண்டு பரிணாமிக்க முடியும். கிளியர்? அப்போ தண்ணி அஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா வாட்டர் ஊற்றும் போது இப்படியே தண்ணி ஊற்றுறீங்கன்னா அந்த தண்ணிக்குள்ளே சூரியனுடைய கதிர்களை நீங்கள் பார்க்க வேண்டும். இதுதான் கரெக்டாக சூரியனுக்கு நீர் வார்த்தலுக்கான ஒரு வழிமுறை. இதை நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பண்ணிட்டு வர வர ஒரு மிகப்பெரிய செல்வத்தோட மேன்மையில் தான் இருப்பீர்கள். தேவையில்லாத பணம் விரயம் என்பது இந்த இடத்தில் நிற்பாட்டப்பட்டு உங்களுக்கான பெயர் உங்களுக்கான புகழுக்கு எந்தவித களங்கமும் வராமல் எதிராளி உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாமல் நீங்கள் சொல்கிற பேச்சு கேட்கறதுக்கான எல்லா தன்மையும் இந்த வாட்டர் அஃபர்மேஷன் பண்ணி கொடுக்கும். அதனால் மறக்காமல் சூரிய காயத்ரி கேட்கறது, ஹனுமன் சாலிசா போட்டு கேட்கறதெல்லாம் இந்த தடவை உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய வழிபாடாக கண்டிப்பாக மலர காத்திருக்கிறது. Okay, done. இந்த தடவை மிதுன ராசிக்காரர்கள் என்ன பார்ப்பீங்க? மிதுன ராசிக்காரர்கள் இல்லை, மிதுன ராசியில் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். ஏன்னா நம்ம ராசிக்கு தனியாக தான் பார்ப்பீங்கன்னு சொல்லிட்டேன், நீங்கள் அதையும் பார்ப்பீங்க. நட்சத்திரத்துக்கு ஸ்பெசிஃபிக்காக என்னுடைய நட்சத்திரத்துக்கு நான் எதிர்பார்ப்பேன் அப்படின்ற மாதிரி பார்த்துட்டே வரும்போது இந்த தடவை புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் நிறைய யானைகளோடு கனெக்ட் ஆகிறீங்க.
யானைகிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது, இல்லை யானை படம் பார்க்கறது, இல்லை யானையை பார்க்கறது, ஏதோ திறந்தோடனே ஒரு யானை இமேஜ் தெரியுதுன்ற மாதிரி யானையோடு உங்களுடைய, ஏன்னா குரு ஸ்ட்ராங்காக போகிறார், நட்சத்திரநாதன் வழுக்க போகிறான்ற போது இதுதான் வந்து அது ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது இதுதான் வந்து உங்களுக்கான அமைப்பாக இருக்கும். ஸோ அப்போ என்ன அர்த்தம்? ஸ்ட்ராங்காக இருக்க போகிறீங்க, பணம் நிறைய வரப்போகிறது, எதை பற்றியும் கவலைப்படாத நான் இருக்கேன் என்று உங்களுடைய நட்சத்திரநாதன் உங்களுக்கு கை தூக்கி விட்டு பெரும் நிதிக்கு உங்களை இறைவனாப்பதற்கு தயாராக இருக்கிறார். காசு, பணம், துட்டு, மணி மணி தான். எதை தொட்டாலும் பொன்னாகக்கூடிய காலகட்டமாக இருக்குது. சரியாக, முறையாக, நேர்மையாக பயன்படுத்தி கொண்டீர்களே ஆனால் கிரகத்தினுடைய எந்த தாக்கமும் இல்லாமல் கிரகத்தினுடைய ஆளுமையின் மூலமாக உங்களுடைய வாழ்வியல் அழகாக ஜொலிக்கும் என்பது இந்த யானை பறப்பதின் மூலம் பிரபஞ்சம் காட்டக்கூடிய செய்தியாக இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கு புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம்.